மட்டக்களப்பில் புதிய திரைப்படம் ஒன்று பூஜை வழிபாட்டுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மீன்மகள் தயாரிப்பு நிறுவனத்தினால் உருவாக்கப்படவிருக்கும் புதிய திரைப்படம் ஒன்றிற்கான பூஜை நிகழ்வுகள் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மட்டக்களப்பு தாண்டவன்வெளி புனித காணிக்கை அன்னை மாதா தேவாலயத்தில் அருட்தந்தை சொலமனின் ஆசீர்வாதத்துடன் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தயாரிப்பாளர் அனா கத்தலின் கென்னடி, இயக்குநர் குழந்தைவேல் கோடீஸ்வரன் மற்றும் படத்தின் கதையாசிரியரான பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி உட்பட படத்தில் பணியாற்றவிருக்கும் ஏனைய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், உறவினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மத வழிபாட்டை தொடர்ந்து அருட்தந்தையால் படத்தின் படப்பிடிப்பு கிளாப்பர் அடிக்கப்பட்டு சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தயாரிப்பாளரினால் படப்பிடிப்பிற்கான பொறுப்பு இயக்குநரிடம் கையளிக்கப்பட்டது. இத்திரைப்படத்தின் வசனங்கள் சரோனித் பிரேம்குமாரினால் எழுதப்பட்டுள்ளதுடன் இசையமைப்பாளராக ஏ ஜே சங்கஜன் பணியாற்றவிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்த தயாரிப்பு நிறுவனத்தின் இரண்டாவது திரைப்படம் என்பதுடன் இதற்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஜிபிஎஸ் எனப்படும் திரைப்படமும் மட்டக்களப்பில் பெருமளவான ரசிகர்களின் ஆதரவை பெற்ற வெற்றிகரமான ஒரு திரைப்படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதம் படப்பிடிப்பு அனைத்தும் முடிவடைக்கப்பட்டு ஆஹ், இரண்டு மாதங்களில் திரையரங்கில் இந்த படம் வெளியிடுறதுக்கு நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். முக்கியமாக வந்து மியூசிக் வந்து சங்கர்ஜன் செய்கிறார். இதில் எல்லாரும் வாங்க, நிச்சயமாக தியேட்டரில் படத்தை பாருங்கள். நம்மளோட சினிமாவை நம்ம ஊக்கப்படுத்த வேண்டும். ஆஹ் இந்த சினிமா வளர வேண்டும் என்றால் சினிமா விரும்பிகள் ஆஹ் எங்களோட சினிமாவையும் ரசிக்க வர வேண்டும். ச- ரசித்தா தான் அவங்க வந்து நாளைக்கு என்ன மாதிரி இருக்கிற மற்ற இயக்குநர்களும் ஆஹ் நிறைய படங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி நிறைய இது ஒரு தொழிற்சார் ஆஹ் ஒரு துறையாக மாறலாம்.
நாங்கள் வந்து இப்போ எங்களோட ரெண்டாவது படமாக வந்து இப்போ தயாரிப்பு அஹ் இயக்குனர் கோடீஸ்வரன் அவரோட இணைஞ்சிருக்கிறோம். அந்த அந்த படப்பிடிப்புக்கான பூசைகள் வந்து இன்றைக்கு இடம்பெற்றிருக்குது. இந்த படத்தின் படப்பிடிப்புகள் வந்து மிக விரைவில் வந்து அஹ், நடைபெற இருக்கிறதோட மட்டக்களப்பு மட்டுமன்றி மற்றும் பல பல மாவட்டங்களிலும் வந்து எங்களோட படம் திரையிடப்பட இருக்குது. அஹ், உங்களோட அன்பார்ந்த சப்போர்ட்டை வந்து நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நன்றி.